ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். நாங்கள் எப்படி இருக்கோம்னு உங்களுக்கு தெரியணுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் எப்படி இருக்கோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஹாய் பாப்பா. தணுக்குண்டு தணுப்பு நல்லா குளிரு. பாப்பா வந்து தணுப்பு இருக்கா அப்படின்னு கேக்குறா. தணுப்பு அப்படின்னா குளிர் இருக்கா அப்படின்னு. குளிருங்க. 2 நாளா பயங்கரமான மழைங்க. காத்தும் மழையும் வீட்டை விட்டு வெளியில வரவே முடியல. அதுக்கு மேல என்னன்னு பாத்தீங்கன்னா கரண்டே இல்லைங்க. துப்புரவா கரண்ட் இல்லை, சார்ஜ் இல்லை, ரொம்ப இதாயி போச்சு. இது எல்லா வருஷமும் நடக்கிறதா, அதனால எங்களுக்கு இது பழகிருச்சு. ஆனா என்ன சொல்றது, கொஞ்சம் இதாத்தான் இருந்துச்சு. உங்களெல்லாம் பார்க்க முடியல, நீங்க பண்ற கமெண்ட் எல்லாம் கேட்க முடியல, ரிப்ளை கொடுக்க முடியல அப்படின்னு கொஞ்சம் இது இருந்துச்சு. மற்றபடி ஒன்றும் இல்லைங்க. துப்புரவா கரண்ட் இல்லாம ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு. இப்ப கொஞ்சம் வெறிச்சிருக்குங்க. நம்ம ஆத்துலலாம் போய் காமிக்கிறேன். தண்ணி அது பாட்டுக்கு அடிச்சுட்டு வருதுங்க. எங்க இருந்துடா இவ்வளவு தண்ணி வருது அப்படிங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. கொஞ்சம் மழை வெறிக்கும் போதே இதெல்லாம் கூட்டி அள்ளி போட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும்ல. ஏன்னா நேத்தும் கூட்ட முடியல, அது போல மழை. இன்னைக்குதான் கொஞ்சம் வெறிச்சிருக்காங்க. அந்த மழை அண்ணா வர்றதுக்குள்ள நம்ம அதை கூட்டி அள்ளிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பாப்பா, கூட்டிடுவோமா? நேத்து பாப்பா, நேத்து அவங்க வந்து வெட்டிட்டு போனாங்கல்ல, அவங்க பாவம் மழையில நனைஞ்சுதான் வெட்டினாங்க. அதனால இதெல்லாம் பாரு, நேத்தே அந்த பிள்ளை சொல்லுச்சு, கொடுங்க மஞ்சு நான் அடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு, கூட்டி விடுறேன் அப்படின்னு. நான் தான் வேண்டாம் நானே கூட்டிக்கிறேன் அப்படின்ட்டு. பாவம் அவங்க வந்து 2 இலை வெட்டிட்டு போனாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்கள கூட்ட சொல்லக்கூடாதுல்ல. அதனால நானே கூட்டிக்கிறேன் அப்படின்ட்டு வந்துட்டேன். குட்டி குட்டியா களையெல்லாம் முளைச்சிருக்கு பாத்தியா, இந்த செடியோட சீடு இருக்கு பாத்தியா, அது விழுந்து அதுவுமே குட்டி குட்டியா முளைச்சிருக்கு. அடப்பிரதப்பன் பண்ணிடலாமா? நீ கொண்டு போய் அங்க கொட்டிடுறியா பாப்பா? சரி, நம்ம ஆத்துல தண்ணி எவ்வளவு வருதுன்னு பார்க்க போலாமா? வாங்க போலாம், அங்க போய் பார்க்கலாமா? வாங்க. மரம் எல்லாம் எப்படி ஆடுது மேல காமி பாப்பா, அங்க பாரு. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. கீழே விழுந்துடாத பக்கி. சரி வா, அங்க போய் கழுவிக்கிறோம். வா வா. அப்பா தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருக்குங்க. பயங்கரமா தண்ணி வந்துச்சு. காமி பாப்பா, உங்கெல்லாம் தண்ணி பயங்கரமா வந்திருக்கு பாப்பா.
அச்சா வருന്നുണ്ട്. ரெடி ஆயாச்சு கடைக்கு போக. வெள்ளம் பயங்கரமா வந்துருச்சு. ஃபுல்லா குப்பையா கிடக்கு. இந்த மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் இது ஃபுல்லா கொஞ்சம் வெயில் அடிக்கும் வந்து பிறக்கிடுவோமா? வெட்டிடுவோம் சாயா. ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு எல்லாம். இங்க பாருங்க எவ்வளோ ஒரு இது வந்து நம்மளுடைய வீடு பாத்தீங்களா? சுத்தி மலை தோட்டம். இது வந்து பக்கத்துல ஒரு வீடு. அப்படியே பாத்தீங்கன்னா ரோட்டுக்கு மேல அங்கனக்குள்ள ஒரு வீடு. இந்த ரோட்ல இருந்து அப்படியே மேல போகணும். இது ரோடு. அப்படியே வந்தோம் அப்படின்னா இந்த அங்கெல்லாம் வீடு இருக்கு பாத்தீங்களா? அங்க ஒரு வீடு, இந்த அங்க ஒரு வீடு, இந்த மாதிரிதான் வீடு. இது மலங்காடு தானங்க. மலங்காட்டுக்குள்ள டவுன் மாதிரி நிறைய இடங்கள் இருக்கு. ஆனாலும் பெரும்பாலும் எல்லாரும் தோட்டம் அந்த மாதிரிதான். தோட்டம் துறவு அந்த மாதிரி தாங்க. டவுன்ல நிறைய வீடு இருக்கிற மாதிரி எல்லாம் இருக்கு. நம்ம தமிழ் கிராமம் இருக்கிற இடத்துல பக்கத்துல பக்கத்துல வீடு இருக்குங்க. எப்படி இந்த மரத்தை கொஞ்சம் வெட்டோமே கொஞ்சம் வெளிச்சம் வந்த மாதிரி இருக்குங்க. பாத்தீங்களா? ஃபுல்லாவே செகதி ஆயிடுச்சு. இந்த மழை காலம் முடிஞ்ச பிறகுதாங்க பெயிண்ட் அடிக்கணும். குட் மார்னிங் தங்கம். இன்னைக்கு லீவு, ஜாலி ஜாலி. இன்னைக்கு உனக்கு அடப்பிரதமம் பண்ணி தரட்டா? பாய் சொல்லிருங்க சாயா.
பாப்பா, இந்த கோவக்காய் இன்னைக்கு பொரியல். அதாவது நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த கோவக்காய் வந்து பிடிக்கும், கொஞ்சம் பேருக்கு பிடிக்காது. ஆனா இப்படி வச்சா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு என்ன பண்ணணும்? கோவக்காய் வந்து ஃபர்ஸ்ட் தண்ணியில போட்டு 2-3 தடவை கழுவி எடுத்துக்கிறணும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியா கட் பண்ணிக்கிறணும். துவரன் அப்படின்னா கொஞ்சம் பொடிசா கட் பண்ணி தான் வைப்பாங்க. இந்தா இப்படி கோவங்காய் எடுத்து இப்படி இப்படி நாலா நடுவுல கீறல் போட்டுக்கிறணும் இப்படி. அதுக்கப்புறம் இப்படி குட்டி குட்டியா இப்படி நறுக்கிக்கிறணும். சரியா? இப்படி நறுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் பொரியல் பண்ணும் போது. ஊர்ல வந்து பொரியல்னு சொல்லுவாங்க. இங்க கேரளால வந்து துவரன், கோவைக்காய் துவரன். ஊர்ல கோவைக்காய் பொரியல்.
எல்லாருமே சவுண்டு கம்மியாக இருக்குது கம்மியாக இருக்குன்னு சொன்னீங்க. நானும் சரின்னு சொல்லி ஒரு மைக்கு ஆர்டர் போட்டு ஒரு தடவை வந்துச்சுங்க. நல்லா இருக்குது, அந்த மைக்கு யூஸ் பண்ணலாம் சொல்லி இவ்வளோ நேரம் அதை வச்சு தாங்க பேசிகிட்டு இருந்தேன். எப்பா வீடியோவில் எவ்வளோ என்னென்ன விஷயம் சொன்னேன்னு எனக்கே மறந்து போச்சுங்க. அவ்வளோ பேசி பேசி வீடியோ எடுத்து கடைசியில் எடிட் பண்ணும்போது பார்க்குறேன், அந்த பேசுனதை சூப்பராக கேட்கலங்க, எதுவுமே இல்லைங்க. அது மைக்கு நான் சரியாக வைக்கலையா, இனி மைக்கு என்னாச்சு, எதுவுமே தெரியலங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல, அடுத்த தடவை இருந்து கரெக்டாக அதை மைக்கை வச்சு நம்ம பேசி வீடியோ எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு அந்த கவலையை மறைச்சிட்டு இப்போ எடிட் பண்ணும்போது நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். என்ன நான் பேசுகிறதுக்கும் வீடியோவில் பார்க்குறதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியுமான்னு தெரியல, இருந்தாலும் நீங்கள் அட்ஜஸ்ட் தான் பண்ணி தான் ஆகணும். நான் கஷ்டப்பட்டு கை வலிக்க எடுத்த வீடியோ எல்லாம் இப்படி டப்பிங்கில் போச்சே. சரி பரவாயில்ல, என்ன பண்ண. சரி வாங்க, கோவங்காய் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோமா. அதுக்கு வந்து ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சுக்கோங்க. அது கூட கொஞ்சம் போல் கார மிளகாத்தூள், அப்புறம் மஞ்சத்தூள், இதை மட்டும் போட்டுக்கோங்க. வேறு எதுவுமே போட்டு நான் வதக்கலைங்க. அப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, கோவக்காய், வெங்காயம், பச்சை மிளகாய், தேங்காய், இது எல்லாமே சேர்த்து வதக்கி அப்படியே மூடி வச்சிடணுங்க. தேவையான அளவு உப்பு போட்டு அங்கேருந்து வெந்துட்டே இருக்கட்டும். என் பாப்பா வந்துட்டு, அம்மா எனக்கு பீட்ரூட்டு ஊறுகாய் போட்டு கொடுங்க அப்படின்னுச்சு. சரி அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயமே இல்லையே அப்படின்னு ஒரு பீட்ரூட் எடுத்து டக்கு டக்குன்னு சீவி கட் பண்ண போகிறேங்க. இங்கிட்டு நம்ம துவரன், கோவங்காய் துவரன் ரெடி ஆகிட்டே இருக்குது. உங்களை பல பேருக்கு இது பிடிக்குமா பிடிக்காதான்னு தெரியல. ஆனால் நீங்கள் விரும்பி சாப்பிடணும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிட்ருவீங்க. அதில் எந்த மாற்றமுமே இல்லைங்க. பீட்ரூட் வந்து நான் நீட்டு நீட்டமாக அப்படி கட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் ஒவ்வொரு பீஸாக எடுத்து நம்ம சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஊறுகாய் அப்படிங்கும்போது ஒரு பீஸாக எடுத்து வச்சு சாப்பிட்டா தானே கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ண பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து நீல வாக்கில் தான் கட் பண்ணியிருக்கேங்க. ஊறுகாய் வந்து சீக்கிரமாக பண்ணிடலாம். மாங்காய் ஊறுகாய் இந்த மாதிரி எந்த ஊறுகாய் போட்டாலுமே நீங்கள் பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் போல் வெந்தயம், கொஞ்சம் போல் கடுகு எடுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். வெறும் பாத்திரத்தில் போட்டு வறுத்து பவுட்ரு பண்ணி அதில் சேர்த்துட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தான் மீன் குழம்புக்குமேவும் இந்த மாதிரி கடுகு வெந்தயம் ரெண்டையும் வறுத்து பவுட்ரு பண்ணி போடணும். இதை நான் பண்ணி வச்சுட்டு போடலாமா? இல்லவே இல்லை. அப்பப்போ எப்போ தேவைப்படுதோ அந்த டயத்தில் நம்ம வறுத்து பொடி பண்ணி டைரெக்டாக அப்பயே போட்டுறணுங்க. அப்போ தான் அந்த ஸ்மெல்லே நம்மளை அப்படியே சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குங்க. பீட்ரூட் வந்து நான் கட் பண்ணிகிட்டே என்னென்னமோ பேசினேங்க, எல்லாமே எனக்கு மறந்து போச்சு. அப்புறம் கொள்ள வீடியோ வந்து கொஞ்சம் கட் பண்ணி விட வேண்டியதாக ஆயிடுச்சு. என்ன பேசணும்னு தெரியாமல் நான் பாட்டுக்கு வச்சுட்டு இருந்தால் நல்லா இருக்காதுல்ல, அதனால சரிங்க அதெல்லாம் அந்த பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த பக்கம் வந்துட்டு நம்ம கோவங்காவுமே ரெடி ஆகிட்டுருக்கு. கோவங்காவுக்கு தண்ணி ஊற்ற தேவையில்லை. தேவைப்பட்டால் கொஞ்சம் போல் தண்ணி தெளித்து மட்டும் வச்சுருங்க.
அவ்வளோதாங்க. வெங்காயம் இதெல்லாம் எண்ணெயில் போட்டு வதக்கி இதை சேர்த்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் தேவையில்லைங்க. வேலை ஈஸி. இதுன்னா என்னப்பா அவன் பாட்டுக்கு எல்லாம் ஒன்றா கட் பண்ணி வச்சு ஒன்றாவே போடுற அப்படின்னு நினைப்பீங்க. எனக்கு வந்து அது ஈஸியாக இருக்குது. அதனால தான் நான் அப்படியே வீடியோலையும் காமிக்கிறேங்க. சரி, அது அந்த பக்கம் ரெடி ஆகுது. இந்த பக்கம் வந்து ஒரு மண்சட்டி அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டிருக்கேன். அப்புறம் வெந்தயம் போட்டிருக்கேன், கொஞ்சம் மிளகாங்க போட்டிருக்கேன். ஏன்ப்பா நீ வேறு நல்லெண்ணெய் எல்லாம் சேர்க்கலாம்ல? சேர்க்கலாம். கொள்ள நாள் வைக்கிற ஊறுகாவாக இருந்தால் நல்லெண்ணெய் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி வச்சுட்டு இன்றைக்கி நாளைக்கு சாப்பிட்டா தீந்துடும். அதனால நல்லெண்ணெய் சேர்க்கலாம். அதில் வந்துட்டு வெந்தயம் கடுகு போட்டு தாளித்து கொஞ்சம் மொளை இஞ்சி பூண்டு கட் பண்ணி போட்டு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேங்க. அதை ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு வினிகர் வந்து நம்ம சேர்த்துக்கணும். வினிகர் சேர்த்து நல்லா கொதிக்கணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீட்ரூட்டை போட முடியும். ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க கமெண்டில், இந்த வினிகர் என்ன வினிகர், கடையில் கிடைக்குமா, என்ன சொல்லி வாங்கணும் அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு 2 வினிகர் தான் இருக்குது. ஒன்று ஆப்பிள் சிடர் வினாகிரி, இன்னொன்று இந்த மாதிரி வினாகிரி. இங்கே கேரளாவில் வந்து இதுக்கு பேர் வினாகிரின்னு சொல்லுவாங்க, வினிகர். சரிங்களா? நம்ம தமிழில் வந்து வினிகர். இது ரெண்டும் மார்க்கெட்டில் கிடைக்கும். நான் பெரும்பாலும் இந்த வினிகர் தான் வாங்கி என் ஊறுகாய் அந்த மாதிரி மீன் கழுவை இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. அது வந்து நல்லா வதங்கி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும் பார்த்தீங்களா மசாலா, அந்த டயத்தில் பீட்ரூட்டை போட்டு நல்லா வேக விடணுங்க. கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை. தண்ணி சேர்க்காம இருக்கிறது தான் கொஞ்சம் பெட்டர்னு எனக்கு தோணுதுங்க. அதை அந்த மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். அது வெந்து வரட்டும். நம்மளுடைய கோவைக்காய் துவரன் எப்பா சூப்பர் டேஸ்ட்டாக ரெடி ஆகிருக்குங்க. நம்ம இது ஒவ்வொரு தடவை பண்ணும்போது புதுமையாகவும் இருக்கும், டேஸ்ட்டு கூடுதான்னு தெரியும். அது ஒரு தடவை பண்ணதை விட இந்த தடவை இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்குது அப்படின்னு எனக்கு தோணுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. என்னை விட்டால் நான் இப்பயே சாப்பிட்டு முடிச்சிருவேன், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கோவங்காய் வந்து லேசாக அந்த பழுத்துருச்சு பார்த்தீங்களா, அதனாலேயே ஒரு புளிப்பு அந்த உரப்புக்கும் தேங்காவுக்கும் மண் சட்டியில் வச்ச அந்த வாசத்துக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் மணமாக இருந்துச்சுங்க. நான் சொல்லிகிட்டே இருந்தேன், மாஸ்டர் ஷெஃப்பில் அந்த ஸ்மெல் பிடிக்கிறாங்க அந்த மாதிரி பண்ணுறேனா அப்படின்னு. எப்படிங்க பண்ணாமல் இருக்க முடியும்? வாசம் அந்த அளவுக்கு மூக்க தொலைக்குதுங்க.
நம்மளுடைய ஊறுகாய் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஆனால் என்ன, கரண்ட் தாங்க இல்லை, அதனால தான் உங்களை சரியாக காமிக்க முடியல. மழை வெளியில் பயங்கர ஜோராக அடிக்குதுங்க. பார்த்தீங்களா, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்ம ஊறுகாய். இனி அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நீ சாப்பிடும் போது உங்களை காமிக்கிட்டா வாங்க மழை காமிக்கிறேன். பார்த்தீங்களா, கோடை இறங்கியிருக்கு. கோடை மஞ்சு அப்படின்னா பனி. கோடா அப்படின்னா அந்த மஞ்சு மூட்டமாக இருக்குல்ல, அதுக்கு தான் எங்கள் கேரளாவில் கோடை மஞ்சு, கோடா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே இப்போ பனி மூட்டமாக இருக்குங்க. பார்த்தீங்களா, மேக கூட்டத்துக்கு நடுவில் இருக்கிற மாதிரி இருக்கு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். என்னால் வெளியில போய் வீடியோ எடுக்க முடியலங்க. பாருங்க, அப்படி மழை ஊத்துதுங்க. பயங்கரமா மழை பெய்யுது. மரமெல்லாம் எப்படி ஆடுதுன்னு பாத்தீங்களா? அப்படியே டிஸ்கோ ஆடின மாதிரி ஆடுங்க மரம். அப்படியே அங்கிட்டு வளைஞ்சு கொடுக்கும், இங்கிட்டு வளையும், காத்து மழையும் அது பாட்டுக்கு அடிக்குங்க.
மறுபடியும் கரண்ட் போயிடுச்சு. கரண்ட் வரும் போகும். நாங்கள் வந்துட்டு எங்களுக்கு பசி ஆயிடுச்சுங்க. இந்த மழைக்கு சூடாக கஞ்சி குடிச்சிக்கலாம் அப்படின்னு பசங்க சாதம் வேண்டாம்மா கஞ்சியாக வைங்க அப்படின்ட்டாங்க. அதான் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. கஞ்சி அதே மாதிரி நம்மளுடைய துவரன், கோவைக்காய் துவரனும் ஊறுகாயும் நாங்கள் சாப்பிடட்டா? இந்த காற்றுக்கும் மழைக்கும் சுட சுட கஞ்சி, அதுலேயும் இந்த டேஸ்டான கோவக்காய் பொரியல், துவரன், பீட்ரூட்டு அச்சார், அச்சார் அப்படின்னா ஊறுகாய், இதை வச்சு அந்த கஞ்சி எடுத்து அப்படி சாப்பிட்டா ஆஹா என்ன ஒரு டேஸ்ட்டு. எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. நம்ம இதை தான் பிடிக்காது அப்படின்னெல்லாம் இல்லைங்க. பசிக்கும், அதுக்கு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு சாப்பிட்டுக்கிற வேண்டியதான். என்னங்க வீடியோலாம் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.